deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களை நம்முடைய வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் கணித்து கொடுத்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பெயர்ச்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரை கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். இந்த குறிப்பிட்ட கால காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எந்தெந்த விதமான பலன்களை தரப்போகுது? இப்போ விருச்சிக ராசி அன்பர்களை பார்க்கலாம், அவர்களுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருப்பீங்க. தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் நாலாம் இடத்தின் அதிபதியாகிய சனி பகவான் நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்கிறார். தன்னுடைய மூணு ஏழு பத்தாம் பார்வையால் ஆறு பத்து ஒன்று ஆகிய இடங்களை பார்வையிடுறார். எனவே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்களை தரும் அப்படின்னு தான் பார்க்கணும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வரப்போகிறாருங்கிறது கொஞ்சம் ஆறுதலான விஷயமாகும். குரு பகவானுடைய சுப பார்வை பலத்தால் நிறைய நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏழாம் இடத்துல அமருகிற குரு பகவான் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையால் பதினொன்று ஒன்று மூணு ஆகிய இடங்களை பார்வையிடுறாரு. இதனால் சனி பகவானுடைய பாதிப்புகள் உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதில் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்துக்கணுங்கிறதும் அவசியம். சனிப்பெயர்ச்சி காரணமாக வண்டி வாகனங்களில் அடிக்கடி ஏதாவது கோளாறுகள், சிக்கல்கள் ஏற்படும். அதனால் பயணத்தின் போது பிரயாணத்தின் போது எப்போவுமே கவனமாக இருங்க. குறிப்பாக நீங்களே வாகனத்தை ஓட்டிகிட்டு போகிற சூழலில் இன்னும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நண்பர்களிடையே பணம் கொடுக்கல் வாங்கல்ல மனக்கசப்புகள் தோன்றுவதற்கான தருணங்கள் இப்போ அமையப்போகுது. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே தேவையே இல்லாமல் வீண் வாக்குவாதங்கள் வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. அந்த வாக்குவாதங்கள் தேவையே இல்லாமல் மனக்கசப்புகளையும் வருத்தங்களையும் தரக்கூடிய சூழலும் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக அமையும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக போங்க, அனுசரித்து போயிருங்க, பிரச்சனையே இல்லை. உயர் அதிகாரிகள் உங்கள் மீது அதிகமாக பணிச்சுமைகளை சுமத்துவதற்கான தருணமும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் தான். அதை கொஞ்சம் புன்னகை மாறாமல் சிரித்த முகத்தோட அதெல்லாம் நேர்கொண்டு உங்கள் திறமையை அதில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேலை தொடர்பான புதிய முடிவுகளை இப்போதைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். வியாபாரிகள் லாபத்தை அடையிறதுல சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். போட்ட முதலை எடுக்கிறதுக்கே கொஞ்சம் பெருசாக முயற்சி பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. தொழிலில் நீங்கள் அதிகமாக செயல்பட வேண்டிய, கவனிக்க வேண்டிய, பணியாற்ற வேண்டிய தருணமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. சொந்த தொழில் செய்பவர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாது உழற்றுபவர்ங்கிற திருக்குறளை கடைபிடிச்சா வெற்றி மேலே வெற்றி தேடி வரும். அதாவது எவர் ஒருவர் விடாமுயற்சியோட தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கிறாரோ அவர் அந்த விதியையும் கூட மாற்றி அமைக்க முடியுங்கிறார் திருவள்ளுவர். பெண்களை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சியில் வேலை, தொழில் முதலானவற்றில் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை இப்போதைக்கு செய்ய வேண்டாம். அதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே போல கணவன் வீட்டு உறவினர்களிடம் கொஞ்சம் கரிசனத்துடனும் கனிவுடனும் அன்பாகவும் நடந்துக்கிறது பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், அரணாக இருந்து காக்கும். அதே போல வாழ்க்கை சிறப்படைவதற்கு பெரிய பெரியவர்களையும் அக்கம் பக்கத்தாரையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. திருமண வயசுல இருக்கிற பெண்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி, சனி பெயர்ச்சியை அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணங்கள் சீராக, சிறப்பாக, செம்மையாக நடக்கும். அந்த திருமண முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியை தரும். அதே போல குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான காலகட்டமாகவும் இந்த சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலங்கள் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்தவரை ஏற்கனவே செய்து வர தொழிலை இன்னும் சிறப்பாக என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படின்னு யோசித்து செயல்படுவதே உத்தமம். புதிய முயற்சிகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலில் அப்போ சக்கப்போடு போடுறதுக்கு உண்டான தீவிரப்படுத்துங்க. புதிய கூட்டாளிகள் சேர்க்கையை இப்போதைக்கும் சரி, குரு பெயர்ச்சிக்கு பிறகும் சரி சேர்க்கவே வேண்டாம். அது உங்களுக்கு இன்னும் சிக்கல்களை உண்டாகும். உழைப்புக்கு ஏற்ற லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. உங்களிடம் பணியாற்றி பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு தொழிலாளர்களை அனுசரித்து செல்லுங்கள். கலைத்துறையினை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சியானது சற்று சுமாரான பலன்கள் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். பெரிய வாய்ப்புகள் கை நழுவி செல்லும். ஐயோன்னு உங்களுக்கு மனசில் ஒரு பெரிய கவலையும் துக்கமும் வரும். ஆனால் சின்ன சின்ன வாய்ப்புகள் அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் இருக்கும். பெரிய வாய்ப்புகள் கை நழுவி செல்வதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்ள உங்கள் திறமை நிரூபிக்கப்படும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
அரசியல்வாதிகளுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் மக்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கட்சியிலையும் உங்களுக்கு குறைவான மதிப்பு தான் கிடைக்கும். கட்சியில் மேலிடத்தில் உங்களை பற்றி யாராவது தவறான புகார்களை கூறிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய தொடர் முயற்சியால் தான் மக்கள்கிட்ட நன்மதிப்பை பெற முடியும், கட்சி மேலிடத்தில் நன்மதிப்பை பெற முடியும். அந்த அவதூறுகள்லேருந்து அதெல்லாம் பொய்ன்னு சொல்லி நீங்கள் நிரூபித்து பதவியில் அமையறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் இந்த முறை அதிகமான உழைப்பு கொடுக்க வேண்டிய தருணம். படிப்பில் இடைவிடாத முயற்சி அவசியம். ஆசிரியர்கள்ட்ட மிகுந்த மரியாதையோடு நடந்துக்கணும். பாடங்களை கூர்மையாக கவனிக்கணும். தீய நட்பு கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரியான கூடாத நட்புகள் சேர்க்கையெல்லாம் வரக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். நல்ல நண்பர்களோட பழகுவதற்கு உண்டான தருணங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா தேர்வில் வெற்றியை பெறுவீர்கள். நல்ல மதிப்பெண் எடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. கோயில்களுக்கு பக்கத்தில் திருக்குளங்கள் இருக்கும். அந்த திருக்குளத்தில் மீன்கள் இருக்கும். அந்த மீன்களுக்கு பொறி வாங்கி உணவாக போடுங்க. நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போல்லாம் கோயிலுக்கு போங்க, குளத்தங்கரையில் உட்காருங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு பாக்கெட்டு பொரியை வாங்கி மீன்களுக்கு போடுங்க. அது உங்களுக்கு சகல தோஷங்கள்லேருந்தும் விடுபட செய்யும். அதே போல் ஏதோ ஒரு கோயில் திருப்பணி அப்படின்னா அந்த கோவில் திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச தொகையை கொடுங்க. அதே போல் அந்த திருப்பணியில் நீங்களும் ஏதாவது சின்ன சின்ன உடல் உழைப்பு செய்து அந்த கோவில் திருப்பணிக்கு உங்களுடைய உழைப்பை கொடுங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நாமக்கல் ஆஞ்சநேயரை குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வாங்க. ஜெயிப்பு நிச்சயம். ஜெய் அனுமான் உங்களை ஜெயிக்க செய்வார். வணக்கம்.